Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்துட்டு எப்படின்னா, நமக்கு மனையாட்டம் வாங்கிடலாம், இல்லை அப்படின்னா வந்து நம்ம தோப்பாட்டம் வாங்கிடலாம். அந்த ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னாக்கி, உங்களுக்கு இது எல்லாமே கிழக்க பார்த்த லேண்டு தான், ஒரு பெரிய லேண்டு. அதில் வந்து நம்ம வந்துட்டு ஒரு 10 சென்ட், 15 சென்ட், 20 சென்ட் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்துட்டு நல்ல ஒரு ரேட்டில் வந்திருக்கு. தோட்டமாக பார்க்குறீங்க, புறவு வந்துட்டு நமக்கு வீடுகள் போடலாம். இப்போதைக்கு தோட்ட செட்டப்பில் இருக்கட்டு. தோட்டம் அப்படின்னா வந்து உங்களுக்கு தென்னை மரம் மட்டும் இல்லை, தென்னை மரம், மாமரம், பாஞ்சி மரம், பிலா மரம், கொல்லா மரம், கொய்யா, தென்னை இப்படி இருக்குது. தென்னை மரங்களை நீங்கள் பார்த்தீங்களாலே தெரியும், தென்னை தென்னை மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட செட்டப்பில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து தோட்டமாட்டு பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். புறம் வந்துட்டு நம்ம வீடும் போடலாம். ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஸோ மனை ப்ளஸ் உங்களுக்கு வந்து தோட்டம். இது வந்து அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 4.25 லட்சம் சென்ட் கேட்குறாங்க. நல்ல இடம், எல்லாமே கிழக்க பார்த்து வரும் உங்களுக்கு. 15-16 அடி பாதை இருக்கும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன், செம்மண். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு வாங்கி தரலாம். நல்ல ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இப்போ உடனே வாங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்களும் அந்த மாதிரிப்பட்ட இடங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தோட்டமாட்டும் யூஸ் பண்ணலாம், மனையாட்டம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.